ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கதை, குட்டி கதை. புத்தர்கிட்ட வந்து ஒரு மனிதர் போய் கேட்டிருக்காரு, எப்போவுமே என் மனம் வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு விடையே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. கலங்கின நீர் போல் இருக்குது அப்படின்னு இருக்காரு. உடனே ஒரு குடுவையை கொடுத்து, இதில் போய் அந்த குளத்துல போய் எனக்கு நீர் எடுத்துகிட்டு வா, தூய்மையான நீர் எடுத்துட்டு வான்னு புத்தர் கொடுத்து விட்றாரு. அந்தால இவரும் போயிட்டு ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரம் இல்லை, மூணு மணி நேரம் இல்லை, ஆறு மணி நேரம் ஆகிவிட்டது. ஆறு மணி நேரம் கழித்து தெளிவான நீரை அந்த குடுவையில் கொண்டாடுகிறார். அதனால் கொண்டாந்து புத்தரிடம் பொழுது புத்தருக்கு ஒரே சந்தோஷம். என்னென்று பார்த்தால், இவ்வளவு நீர், இந்த சுத்தமான நீர் கிடைக்க இவர் ஆறு மணி நேரம் எடுத்திருக்கிறார். ஏனென்றால் கலங்கிய நீரெல்லாம் இருக்கும், அது தெளிவாகும் வரை அவர் பொறுத்திருந்து அந்த க குடுவையில் நீர் எடுத்து வந்திருக்கிறார். இதே போல் தான் நம் மனமும் கலக்கமாகும் போதெல்லாம் நம் அமைதியாக இருந்துவிட்டால் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். விடைகளுக்கு தான் அதுக்கு இது. நம்ம அந்த இடத்துல கோவப்படும் போது நமக்கே நாம் த கொடுக்குற தண்டனை மாதிரி. அதனால் கோவப்பட வேண்டிய இடங்களில் கொஞ்சம் அமைதியாக அதை விட்டு விலகி வந்து கொஞ்சம் நேரம் யோசித்து திரும்ப போய் அந்த செயலை செஞ்சோம்னா அந்த கோபம் அதிலிருந்து விலகி விடுவோம். மற்றவங்களுக்கும் நம் பாரமாக தெரிய மாட்டோம், நமக்கும் மற்றவர்கள் பாரமாக தெரிய மாட்டார்கள். ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்கின்றால் அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது மிகவும் தெளிவான முடிவு எடுக்கும் என்பது இது புத்தரின் ஆலோசனை. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.